Radhika கையை பிடிச்சி பாக்கியான உளர்ன கோபி மகனை தன்னோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர பிளான் பண்ணுற ஈஸ்வரி. இந்த மாதிரி இன்னைக்கான Bakkiyalakshmi சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த சீரியலில் பார்த்தீங்கன்னா கோபியை பார்க்குறதுக்காக ராதிகா வந்துட்டு ஹாஸ்பிட்டல் வராங்க. ஆனால் எந்த காரணத்தை கொண்டும் என்னுடைய மகனை நான் பார்க்க விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஈஸ்வரி வாசல்லே நின்று ராதிகாவை தடுத்து அவமானப்படுத்தி பேசுகிறாங்க. போதாததுக்கு இனியாவும் சேர்ந்து ராதிகாவை பார்க்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வாய்க்கு வந்தபடி எல்லாமே உளர்றாங்க. இது எல்லாத்தையும் பார்த்த பாக்கியா ராதிகாவுக்கு தான் எல்லா உரிமையும் இருக்குது, அவங்கள பார்க்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு நம்ம யாருக்கும் உரிமை இல்லை அப்படிங்கிற மாதிரி சப்போர்ட் பண்ணி ஈஸ்வரி கிட்ட பேசுகிறாங்க. ஆனால் ஈஸ்வரி பாக்கியாவை உன் வாயை மூடு, எனக்கு எல்லாமே தெரியும், உள்ள நெஞ்சு வலியால் படுத்திருக்கிறது என்னோட மகன் அப்படிங்கிற மாதிரி பாக்கியான் ராதிகா கிட்ட ரெண்டு பேர்கிட்டையுமே பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி கோவமாக பேசுகிறாங்க. அதுக்கப்புறமா பாக்கியா ஈஸ்வரி எதுவுமே சாப்பிடலை, உடம்புக்கு ஒத்துக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லி எழில கேண்டீனுக்கு கூட்டிகிட்டு போக சொல்கிறாரு. அப்படி போகும்போது ஈஸ்வரி இனியா கிட்ட நான் போனதுக்கு அப்புறமா இந்த ராதிகாவை உள்ள விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி காவலுக்கு இனியாவை நிறுத்திட்டு போறாங்க. அதுக்கப்புறமா பாக்கியா ராதிகாவை கோபியை பார்க்கறதுக்காக சொல்றாங்க. ஆனா இனியா போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தடுக்கும்போது பாக்கியா உன் வயசுக்கு மீறி தேவையில்லாத வேலையை பார்க்காத, வாயை மூடிட்டு அமைதியாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே ராதிகா என் புருஷனை பார்க்கறதுக்கு இத்தனை பேருடைய தடைகளையும் தாண்டி நீங்க சிபாரிசு பண்ணி நான் பார்க்குற அளவுக்கு ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி நொந்து போய் பேசுறாங்க. அதுக்கு பாக்கியா எல்லாத்துக்கும் என்னால் பதில் சொல்ல முடியாது, நீங்கள் கோபியை பார்க்கணும் பேசணும்னு நினச்சா இப்போ பேசிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே ராதிகா கோபியை பார்க்கறதுக்காக ரூமுக்குள்ளே போகிறாங்க. அப்போ கோபியோட கையை பிடிச்சி கோபி அப்படிங்கிற மாதிரி ராதிகா கூப்பிடுறாங்க. உடனே கோபி கண் முழிச்சதும் அவருக்கு அவருடைய ஞாபகத்துக்கும் கண்ணுக்கும் பாக்கியா இருக்கிறது போல தான் தெரியுது. அப்போது கோபி ரொம்ப நன்றி, உன் உதவியை நான் மறக்கவே மாட்டேன் பாக்கியா அப்படிங்கிற மாதிரி பாக்கியாவை நினச்சி ஃபீல் பண்ணி பேச ஆரம்பிக்கிறாரு. கோபி பாக்கியாவோட பேரை சொன்னதும் ராதிகா அந்த நிமிஷமே மொத்தமாக உடஞ்சி போயிடுறாங்க. எதுவுமே பேச முடியாம அமைதியா ராதிகா நிற்கிறாங்க. அந்த சமயத்துல உள்ள நுழைஞ்ச ஈஸ்வரி ராதிகாவை இழுத்து வெளியவும் தள்ளிடுறாங்க. உடனே ராதிகா பாக்கியாவை பார்த்து புலம்புறாங்க, நான் உள்ள போய் பேசும்போது கோபி உங்க பேரை தான் சொல்றாரு, நான் யாருக்கும் எந்த தப்புமே பண்ணலையே, எல்லா விஷயத்துலையும் நேர்மையாக தான் நடந்துக்கிறேன், ஆனால் எனக்கு இவ்வளோ பெரிய தண்டனை ஏனே தெரியல, நான் கோபியை கல்யாணம் பண்ணதே தப்பு தான் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. இதுக்கு பாக்கியா ஆறுதல் சொன்ன நிலையில வீட்டுக்கும் கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்த ஈஸ்வரி நீ ஏன் ஹாஸ்பிட்டலுக்கு வரல அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு நான் ஏன் வரணும், நான் என்ன அவருடைய மனைவியா அப்படிங்கிற மாதிரி கேட்டு ஈஸ்வரியோட வாயை அடைக்கிறாங்க பாக்கியா. அதுக்கப்புறமா என்னுடைய மகனை யாரும் பார்த்துக்க வேண்டாம், நானே பார்த்துக்குவேன், என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொன்ன நிலையில கோபியை மறுபடியும் எப்படியாச்சும் பாக்கியாவோட வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடணும் அப்படிங்கிற மாதிரி ஈஸ்வரி நினைக்கிறாங்க. அதன்படி பாக்கியா கிட்ட பிடிவாதமா சண்டை போட்டு கோபியை வீட்டுக்கும் கூட்டிட்டு வந்துடுவாங்க. அண்ட் அதுக்கப்புறமா இன்னொரு பக்கத்துல முதல்ல இருந்தா அப்படிங்கிற மாதிரி சொல்றதுக்கு ஏற்ப கோபி பாக்கியாவோட வீட்டிலே இருக்க போறாரு. ஆனா இந்த முறை பாக்கியாவை பத்தி புரிஞ்சுக்கிட்டு கோபி திருந்தி வாழ்றதுக்குமே அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. அப்படின்னா ராதிகா அண்ட் மயுவோட நிலைமை என்னவா இருக்கும் அப்படிங்கிறதுமே ஒரு மிகப்பெரிய புரியாத புதிராக தான் வந்துட்டு இருக்குது. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்க.